ஒரு திருவிழா செட்டப் இன்னும் ரெண்டு மூணு நாளில் ஒரு பெரிய செட்டப் பண்ணி அதில் வந்து சாங் ரொம்ப நல்லா கேட்டேன் ரொம்ப நல்லா வந்திருக்கு சாங்கு ஒரு கமர்ஷியலான ஒரு பக்கா கமர்ஷியலான ஒரு ஒரு ஆக்ஷன் இதை நீங்களே சொல்லுங்கள் எப்படி படம் எப்படி படம் என்ன சார் பேர் கார்த்திகேசன் ஆமாம் ஃபஸ்ட்டு கூட லாரா பண்ண இது ரெண்டாவது படம் அறுவடை இந்த படத்தை நான் கதை பண்ணி நானே கேட்குறேன் நான் படத்தை ஹீரோ பண்ணுறேன் இது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை அது எப்படி சமூக பிரச்சனையாக மாறுது இந்த சமூகத்தில் நடக்கிற பல விஷயங்கள் அந்த படத்தை தோல்வித்து காட்டுறோம் இதுக்காக நிறைய பிரச்சனை சந்தித்து தான் ஒரு நல்ல பட்ஜெட்டில் சார் நல்லா சப்போர்ட் பண்ணுற சரணும் சார் மற்ற எல்லாருமே இந்த டீம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த படம் வந்து வெற்றி பெற நீங்கள் தான் எங்களுக்கு உறுதினையாக இருக்கணும் தேங்க்யூ படத்தோட கருவி எப்படிங்களா ஜாதி ஜாதி சார்ந்ததில் ஜாதியில் ஒரு தனி மனிதனுடைய சமூக பிரச்சனை தான் இருக்குது அது எப்படி சமூகத்தில் மாட்டி அவன் எப்படி வெளியில் வர்றான் அந்த இருந்து அப்படின்னு சொல்கிறது தான் ஜாதி ரீதியான படங்கள் அதிகமாக வந்துட்டு அது ஒரு சிலர் ஒவ்வொரு கருத்து வைக்கிறாங்க அது உங்களோட கருத்து வைக்க அந்த படம் வரவேற்கக்கூடியதான் நல்ல படங்கள் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தான் படம் நல்லா இருந்தா வரவேற்கப்பட வேண்டியது தான் அது அப்போலேருந்து இருக்குது அந்த காலத்துலேருந்தே இருக்குது இது அது வந்து திறந்துகிட்டே தான் இருக்குது அந்த காலத்தில் பெரிய சர்ச்சையாக ஏற்படுத்து அந்த காலத்தில் இந்த மாதிரி மீடியா உங்களை மாதிரி மீடியா இல்லை கேள்வி கேட்குற மாதிரி ஆட்கள் இல்லை இப்போ ஈஸியாக எல்லோரும் கேள்வி கேட்குறாங்க எல்லோரும் மைக் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க எல்லோரும் கேமரா வச்சுருக்காங்க கையிலே எல்லாமே இருக்குது ஊடகங்கள்லாம் நிறைய பெருத்துருச்சு வளர்ந்துருச்சு அதனால் கேள்விகளும் ஜாஸ்தியாக தான் இருக்கும் அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் காலத்தில் இருந்துக்கிட்டே தான் அதே மாதிரி பட்ஜெட் படம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான படங்கள் வந்து எடுக்கிறாங்க ஏன்னா வெளியில் வர்றது இல்லையா சரியான கிடைக்கிறது கிடைக்கிறதுனா இன்னுமே கஷ்டப்பட்டுதான் இருக்கு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது அவங்க வந்து முடிவெடுக்கணும் இப்போ வரப்பறம் எலெக்ஷனில் ஒரு நல்ல தலைவர் ஒருத்தர் செலக்ட் ஆகி அவங்க வந்து வர்ற இதில் வந்து நல்ல முறையாக தயாரிப்பாளர் சங்கத்தை செயல்படுத்தினா இதெல்லாம் சரியாகிடும் எல்லாமே சரியாயிடும் இரநூறு கோடி முந்நூறு கோடி ஃபோட்டோ எடுக்கிற படங்களும் கூட ப்ளாப் ஆகிடுது ஆனால் சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிற படங்கள் நல்லா ஹிட் ஆகுது அதை பற்றி உங்களுக்கு இது காலங்காலமாக சினிமாவில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும் புது வசந்தம்னு ஒரு படம் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறில் அது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் குட் சௌத்ரியே சினிமாக்கே புதுசு சூப்பர் குட் சௌத்ரியே புதுசு அந்த படம் ஓடின மாதிரி இது வரைக்கும் அப்படி ஒரு படம் ஓடினதாக சரித்திரமே இல்லை அப்படி ஒரு ஹிட் படம் அதுக்கப்புறம் தான் முரளி பெரிய ஹீரோ அதுக்கப்புறம் தான் விக்ரமன் பெரிய டைரக்டர் சூப்பர் குட் பெரிய நிறுவனமாச்சு அதனால் எப்போவுமே சின்ன படங்கள் ஓடி தான் பெரிய படமாக மாறும் அப்படி பெரிய படமாக மாறி அவங்க பெரிய மனிதர்களாக மாறுவாங்க பெரிய இயக்குநர்களாக மாறுவாங்க பெரிய தயார் பலர்களாக மாறுவாங்க இது காலங்காலமாக சினிமாவில் நடந்துட்டுருக்க வந்துட்டு இருக்க ஒரு வழி வழியாக தொடர்கிற இது ஒரு விஷயம் இது வந்து ஆச்சரியப்படுறதுக்கோ கேள்வி கேட்குறதுக்கோ ஒன்றும் விஷயமே கிடையாது இந்த நிலைமை மாறுறதுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சிட்ருக்காங்க எல்லாரும் நல்லபடியாக அவங்கவுங்க வேலை பண்ணிகிட்டே இருக்காங்க எல்லாத்தையுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எல்லாமே இறை செய்கிற ஒரு படம் ஓடுது ஓடலை அப்படிங்கிறது வந்து எல்லாமே கடவுள் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த சினிமாவில் வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும் சினிமா மட்டும் இல்லை எதுலேயுமே அது மாதிரி கடவுள் அருள் பெற்றவன் நல்லா ஜெயிப்பான் அவ்வளோதான் என்ன படத்துடைய அவங்ககிட்ட கேளுங்க ஹீரோயின் என்ன சொல்லுங்க ரொம்ப அழகான ஒரு கேரக்டர் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் அது ஸோ அதில் வந்து நான் ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணுறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ மூவி டீம் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்காங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃபஸ்ட்டு படம் இல்லை இல்லை ஆல்ரெடி பண்ணியிருக்கேன் பட் இப்போ தான் ஒரு டூ மூவிஸாக பண்ணிகிட்ருக்கேன் என்ன காரணம் அதுக்கு தயாரிப்படுறதுதான் காரணம் நான் கோயம்புத்தூர் இந்த ஏரியா எனக்கு ரொம்ப பழக்கமான ஏரியா என்னுடைய கதையுடைய காட்சி அமைப்புகள் இந்த லொக்கேஷன் வந்து அந்த சப்போர்ட்டவாக இருந்தது இங்கே உள்ள மக்களும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க நீ ஷூட்டிங் எத்தனை நாள் போகிறோம் இன்னொரு பதினஞ்சு நாள் ஷூட் இருக்குது மொத்தம் இது ரெண்டு ஷெடியில் முடிஞ்சிருக்கு இன்னும் மூணா ஷெடியில் நாலு ஷெடில் மொத்தம் போட்டுருக்கோம் எதுவும் பிளான் பண்ணுங்க ப்ளீஸ் நெக்ஸ்ட் இயர் சிக்ஸ் மந்த் அந்த ரேஞ்சில் நாங்கள் இருக்கோம் ஏன்னா அந்த படம் கொஞ்சம் பிரமாண்டமாக பண்ணிட்டுருக்குறோம் அதனால சார் சரவணன் சார் பத்து வீரன் படத்தில் வந்த சரவணன் சார் மாதிரியே இன்னொரு படம் எப்போ எதிர்பார்க்கலாம் அதான் சொல்கிறேன் கடவுள் கிருபா இருந்ததுன்னா அருள் இருந்ததுன்னா சீக்கிரமே வரும் சரி நாங்கள் எங்கள் படத்தோட வேலையை தாங்க சரியாக இருக்கு அவங்க சேர்த்துட்டும் பிரிக்கிட்டோம் அதை பற்றி எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை இல்லை அது வந்து தலைவன் படம் அதனால நான் வந்து அதுக்கு அது நான் யார் அந்த டேரெக்ட் பண்ண போகிறாரு உங்களை மாதிரியே நானும் க்யூரியாசிட்டியோடு இருக்கேன் அவ்வளோதான் ஆமாம்

இது ஒரு அன்எக்பெக்டட் ஹேப்பன் இது வந்து ஒன்றும் பெரிய ஒன்று தவறு இல்லை எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருந்தாலும் அவரும் மன்னிப்பு கேட்டுட்டார் அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க இது முடிஞ்சு போனது விஷயம் அதை போய் திருப்பி போட்டு கிளற வேண்டாம் நான் சரவணன் சார் சொன்னார் ஹெட்லைட்லாம் போடாதீங்க அவ்வளோதான் ஆமாம்